இஸ்தானாவில் இருக்கும் ஸ்ரீ டெமாசிக்கிலிருந்து நான் உங்களுடன் பேசுகிறேன். இஸ்தானாவின் முக்கிய பகுதிகளில் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதனால் பிரதமரின் அலுவலகம் இப்போதைக்கு இங்கு மாற்றப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பொழுதை திரு லீ குவான் யூவும் அவருடைய குடும்பத்தினரும் இங்குதான் கழித்தனர். அன்று காலை மலேசியாவுடனான பிரிவினை ஒப்பந்தத்துடன் திரு லீ சிங்கப்பூர் திரும்பினார். பாதுகாப்பு கருதி அவர் ஸ்ரீ டெமாசிக்கில் தங்கினார். அன்றிரவு முழுவதும் ஒரு புது தேசத்தை எப்படி ஆரம்பத்திலிருந்து உருவாக்குவது என்ற கவலையில் திரு லீ மூழ்கியிருந்தார். அவர் அது பற்றி தம் புத்தகத்திலும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பெரும் சவாலை எதிர்கொள்ள திரு லீயும் அவருடைய சகாக்களும் நம் முன்னோடி தலைமுறையினரின் ஆதரவோடு ஆயத்தமாகினர். அவர்கள் மன உறுதியும் விடாமுயற்சியும் கொண்டு பெரும் தடைகளை கடந்தனர். இன்று நாம் வாழும் இந்த நாட்டின் அடித்தளத்தை நிலைநாட்டினர். அதனால் இந்த தேசிய தினத்தில் நாம் மகிழ்வதற்கும் பெருமை கொள்வதற்கும் பல காரணங்கள் உள்ளன. சாதாரண நாடாகத் தொடங்கிய சிங்கப்பூரின் கதையை வெற்றி கதையாக மாற்றி அமைத்துள்ளோம். இயலாத நாடு என்ற நிலையை கடந்து உலக அரங்கில் மிளிர்கின்றோம்.